எந்த காலத்திலும் கட்சிக்கு துரோகம் செய்யாத வகையிலே என்னுடைய மண்ணை கடந்த காலங்களில் எனக்கு எனது மண்ணுக்கு ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் பிரதிநிதித்துவம் கட்சிக்காக வழங்கிய பாராளுமன்ற பிரதிநிதித்துவத்தின் மூலமாக கட்சிக்காக துரோகம் செய்தவர்கள் மத்தியிலே அந்த பழியையும் துடைப்பவனாக, அந்த பழியை துடைத்தெறிபவனாக இந்த கட்சிக்கான விசுவாசத்தின் மூலமாக இந்த மண்ணை என்னுடைய கட்சியால் வழங்கப்பட்ட இந்த பிரதிநிதித்துவத்தை கட்சி கேட்கின்ற நேரத்திலே கட்சியால் எடுக்கின்ற ஒட்டுமொத்த அனைத்து நடவடிக்கைகளுக்கும் தலை சாய்த்தவன் என்ற அடிப்படையில் இந்த பாராளுமன்ற பிரதிநிதித்துவத்தை நான் கட்சிக்காக ஒப்படைக்கின்றேன், மீளவும் ராஜினாமா செய்கின்றேன். என்னுடைய கட்சி வேண்டிக் கொண்டதற்கு இணங்க என்னுடைய கட்சியால் ஏறாவூர் நகரசபையினுடைய ஒரு வேட்பாளராக நான் நிறுத்தி என்னுடைய என்னுடைய ஏறாவூர் மக்கள் ஒரு காலமும் இந்த கட்சிக்கு துரோகம் செய்ய மாட்டார்கள் என்று கூறி, இந்த கட்சிக்காக அவர்கள் என்றுமே கடமைப்பட்டவர்கள் என்று கூறி, இந்த கட்சிக்காக அவர்கள் கடமைப்பட்டு இந்த கட்சிக்கு வெற்றியை பெற்றுத் தருவார்கள் என்று கூறி இந்த பாராளுமன்ற பிரதிநிதித்துவத்திலிருந்து இன்றையிலிருந்து நான் விடைபெறுகின்றேன். வசலாம்.